வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Agriculture tractor channel தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக ஒரு விஎஸ்டி தயாரிப்பான மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாயிக்கும் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாயிகள் நம்ம சேனல் நீங்கள் வாங்கி வாங்கிக்கலாம் நண்பர்களே. மறக்காமல் subscribe பண்ணி நண்பர்களே. இன்றைக்கி பார்க்கக்கூடிய டிராக்டர்னா விஎஸ்டி தயாரிப்பான ஒன் எயிட்டி டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் தாங்க. இதோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர் உள்ள வண்டி தாங்க. இது டிராக்டர் மற்றும் ஒரு மூன்று அடி Rotavator சேர்த்து விற்பனைக்கு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஒரு டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாம் நண்பர்களே. ஃப்ரண்ட் டயர்னு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தாங்க இருக்குங்க. பேக் டயர் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் இருக்குங்க நண்பர்களே. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. வண்டியோட ரேட் என்ன கேட்குறாங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரரூவா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. வண்டிக்காரோட நம்பரை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா மினி டிராக்டர், Rotavator, எல்லா விவசாயம் சம்மந்தப்பட்ட எந்த கருவி இருந்தாலும் சரிங்க, கீழே என்னோடய சேனல் நம்பரை கொடுத்துருக்க நண்பர்களே. அதுக்கு நீங்கள் டேரெக்டாகவே என்னை காண்டாக்ட் பண்ணி உங்களோட விவசாய கருவிகளையும் நம்ம சேனலை போட்டு ஃப்ரீயாக சேல்ஸ் பண்ணி கொடுப்போம் நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணி நண்பர்களே சப்போர்ட் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு. நன்றி, வணக்கம்.